கோவை நியூ ஹோம் இன்னோவேஷன்ஸின் சேவை மேஜிக் தானியங்கி சேவை குக்கர் உலகிலேயே முதன் முறையாக உடலை வருத்தாமல், கைப்படாமல், பல பாத்திரங்களை பயன்படுத்தாமல், எண்ணெய் கலக்காத சூடான சுவையான சேவையை நம் வீட்டிலேயே தயாரிக்க உதவும் புதுமையான சாதனம் நியூ ஹோம் சேவை மேஜிக். சேவை தயாரிப்பதை பிரஷர் குக்கரில் சமைப்பது போல எளிதாக்குகிறது சேவை மேஜிக். சேவை மேஜிக் துருப்பிடிக்காத பாகங்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. உணவு படும் இடங்கள் ஒட்டாத நான்ஸ்டிக் கோட்டிங் செய்யப்பட்டுள்ளன. இதோ இந்த ரப்பர் அச்சின் துளைகள் வழியாகத்தான் சேவை வெளியே வருகிறது. ஊற வைத்து ஆட்டிய புழுங்கல் அரிசி மாவை கொண்டு நல்ல தரமான சேவை தயாரிப்பதை இப்போது பார்க்கிறோம். ஆவி வெளியே வர தொடங்கிய பின் இருபது நிமிடம் வேக வைக்கிறோம். பின்னர் சேவை மேஜிக்கின் மேல் மூடியை எடுத்துவிட்டு சேவை தட்டை வைக்கிறோம். பிறகுதான் குக்கர் வெயிட்டை போடுகிறோம். இதோ எந்த சிரமமும் இல்லாமல் கைப்படாத சூடான சுவையான சேவை தயார். சேவை மேஜிக்கின் மூலம் ஒரு முறை சுமார் தொள்ளாயிரம் கிராம் சேவை தயாரிக்கலாம். புழுங்கல் அரிசி மட்டுமல்லாமல் ராகி, கோதுமை போன்ற மாவுகளிலிருந்து சேவை தயாரிக்கலாம்.
சேவை மேஜிக் நம் வீட்டில் இருந்தால் தேங்காய்பால் சேவை, வெஜிடபிள் சேவை, லெமன் சேவை, தக்காளி சேவை, ராகி சேவை, கோதுமை சேவை, தேங்காய் சேவை, சேவை புளியோதரை, சேவை புலவ், சிக்கன் சேவை போன்ற சுவையான உணவு வகைகளை தயாரித்து நம் குடும்பத்தையும் விருந்தினரையும் அசத்தலாம். நியூ ஹோம் சேவை மேஜிக்கின் வடிவமைப்பு காப்புரிமை, அதாவது பேட்டன்ட் செய்யப்பட்டது. உங்கள் வீட்டிலேயே செய்து காண்பிப்பதற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் மூன்று இரண்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்று எட்டு எட்டு.